Hello மக்கா, wish you happy new year. Happy new year. அதுவுமா நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமியோட ஆசீர்வாதத்தை பெறுறது எப்பயுமே எங்களுக்கு வழக்கங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி வழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இப்போ சில கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். ஆனால் நாங்கள் கிளம்புனதே லேட்டுங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போகிறது வந்து காமாட்சி அம்மன் கோயில். காமாட்சி அம்மன் கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அது பக்கத்திலே இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயில் நிறைய பேருக்கு தெரியாது. அந்த கோயிலையும் எந்த வீடியோவில் பார்க்கலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட தாங்க போனோம். இங்கே வந்து பார்க்கிங் பக்கமாக ஒரு நுழைவாயில் இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். நியூ இயர்னாவே சொல்லவே தேவையில்ல, எக்கச்சக்க கூட்டம் இருக்கும். உள்ளே போனதும் பிள்ளையார்கிட்டேயே பக்தர்கள் அலமோதுனாங்க. நல்ல வேளை அர்ச்சனைலாம் நாங்கள் வாங்கலைங்க. ஏன்னா இந்த டைமில் கூட்டம் நிறைய இருக்குன்னு தெரியும். ஏன்னா உள்ளே போய் கும்பிட முடியுமான்னு தெரியாது. அதனால அர்ச்சனை வாங்காமல் சரி சாமியை மட்டும் கும்பிட்டு போகலான்னு வந்தோம். சரி க்யூலாம் எப்படி இருக்குது, உள்ளே போக முடியுமான்னு யோசிக்கலான்ட்டு போய் பார்த்தோம். ஐம்பது ரூபா க்யூலேயே நிறைய ஜனங்க அப்படியே இருந்தாங்க. இந்த க்யூ போகவே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு ஆகும் போல். சரி நம்ம வந்து சாமி கிட்ட கோயிலுக்கு வந்தாலே போதும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு அப்படியே உள்ளே சுற்றி பார்த்துட்டு வந்தேங்க. இந்த காமாட்சி அம்மன் கோயில் வந்து மாங்காட்டில் தான் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். மாங்காட்டு மெயின் ரோட்லேயே காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது. பூந்தமல்லிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்க இந்த மாங்காட்டு காமாட்சி அம்மன் கோவில். இங்கே அம்மன் பார்வதி வந்து தவம் இருந்து காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை திருமணம் செஞ்சதாக இங்கே வரலாறு இருக்குங்க. இங்கே வந்து திருமண தடை நீங்கிறதுக்கு அப்புறம் குழந்தை வரம் பெறுறதுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு கோயில்னு சொல்லப்படுது. குழந்தை வரம் இல்லாதவங்க இங்கே வந்து தொட்டில் கட்டினா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்ன்றது ஒரு ஐதீகங்க. அதோட திருமணம் தடை இருக்கவங்களும் இங்கே வந்து சில பூஜைகளை செஞ்சால் திருமண தடை நீங்குன்றதும் ஐதீகம். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து பசும்பால் வேண்டுதல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை டைமில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும். நான் நியூ இயர் டைமில் வந்ததால் சாமியை உள்ளே போய் பார்க்க முடியலன்னு எக்கச்சக்க பக்தர்கள் இருந்தாங்க. அதனால் வெளியே வந்து இங்கே அம்மனை அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அப்படியே கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றிட்டு வரலான்னு போனால் அங்கேயும் செம கூட்டங்க. கொம்பு கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. கோயில் சுற்றவே வழி இல்லைங்க. சரி அப்படியே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போய் சரி அங்கே போய் பார்க்கலான்னு பார்த்தா பொது தரிசனம் பக்கம் நிறைய ஜனம் இருந்தாங்க. இந்த கூட்டத்தில் நம்ம இப்போதைக்கு போய் முன்னுக்கு வர முடியாது. சரி இன்னொரு கோயிலாச்சும் பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குங்க. இங்கே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து அன்னதானம் வழங்கப்படுங்க. மதிய உணவு சிறப்பாக வழங்குவாங்க. இதுக்காகவே ஒரு கூட்டம் வந்து என்றைக்குமே இருக்குங்க. ஏழை எளிய மக்கள்கள் வந்து வயிறார சாப்பிட்டு போவாங்க. அதுக்காக ஒரு அறக்கட்டளையே நடந்து வருது. இங்கே அன்னதானம் வந்து சலிக்க நம்ம சாப்பிட்லாங்க. நீங்கள் கொடுத்து உதவுனாலும் இங்கே போயிட்டு நீங்கள் கொடுத்து உதவலாம். அப்புறம் என்ன, நம்ம அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு போகலான்ட்டு கிளம்புனாங்க. நான் அப்புறம் மெயின் என்ட்ரன்ஸை போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா, அதனால் மெயின் என்ட்ரன்ஸுக்கு இப்போ போயிட்டு இருக்கேன் நான்.
என்ட்ரன்ஸ் வழின்னு ஒன்று இருக்குங்களா, இதுதாங்க அது என்ட்ரன்ஸ் வழி. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இந்த மாலை கடைலாம் இருக்கும். அப்படியே எதிரிலேயே அம்மன் அழகாக காட்சி அளிப்பாங்க. இங்கே தான் வந்து அங்கே டோக்கன் போடுவாங்க அர்ச்சனை டிக்கெட்டுக்கெல்லாம். இந்த டைமில் வந்து கோயிலோட அழகு உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா பக்தர்களோட தலைகள் தான் நிறைய தெரியும். சோழர்கள் கால கலை வடிவமும் கட்டுமான பணியும் இந்த கோயிலில் நீங்கள் பார்க்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பக்தர்கள் அதிகம் இருக்கிற டைமில் வராமல் நீங்கள் நார்மல் டைமில் வந்தால் இதை பார்க்கலாம். இங்கே ஒரு காமாட்சி அம்மன் கோயில் காலண்டர் விற்றுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம போய் பார்க்க தான் முடியல, ஒரு காலண்டராச்சும் வாங்கலான்ட்டு வாங்கிட்டோம். எப்பயுமே கோயிலுக்கு வந்தால் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணணும். சரி, இந்த கூட்டத்துலேயும் நம்ம அதை கடைபிடிக்கணுன்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். ஆனால் அந்த குட்டீஸுங்க ஒரே ஆட்டம் போட்டுருந்தாங்க. தியானா காலண்டருக்கு சாமியை பார்த்தே கும்பிட ஆரம்பிச்சிட்டான். குழந்தையும் தெய்வம் ஒன்றுங்க. நம்ம குழந்தையிலேயே தெய்வத்தை பார்க்கலாம். இங்கே குட்டீஸுங்க நிறைய இருந்தாங்க. கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன நிம்மதி அது எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்குங்க. அது கூட்டம் கம்மியோ அதிகமோ ஆனால் நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோயிலில் வந்து செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு சிறப்பு நாட்களுங்க. அப்படியே சரி வெளியே கிளம்பி வந்துட்டோம். நிறைய கைவினை பொருட்கள்லாம் இருந்தது. நல்லா சொப்பு சாமான் இதெல்லாம் இருக்குமான்ட்டு பார்க்கலான்ட்டு போனேன். ஆனால் சொப்பு சாமான் எதுவுமே இல்லை. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ போய் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான கோயில் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன கோயில்னா ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோயில் தாங்க. இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு பத்து நிமிஷம் தூரம் போகணும்னா இந்த கோயில் இருக்குங்க. அதாவது சிக்கலாய்புரம் அடுத்து சிவந்தாங்கோல் அப்படின்ற ஒரு ஸ்டாப்பிங்கில் இறங்கி கொஞ்சம் உள்ளே நடந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்கும். அங்கே தான் இந்த ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட சிறப்பு வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமும் ரம்மியமும் அழகும் நிறைஞ்சிருக்குங்க. ஆனால் நாங்கள் போன டைம் வந்து நட சாத்துற டைமு. நடைய சாத்த போகிறாங்க, சீக்கிரம் வா வான்னு சொன்னாங்க. நானும் அடித்து பிடிச்சி முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு உள்ளே போனேங்க. எப்போ ஒரு நுழைவாயில சாத்திட்டு இருந்தாங்க. உள்ளே போயிட்டு சரி கடை கடன்னு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு போனேன். உங்களுக்கும் ஆஞ்சநேயரை காட்டணும் இல்லைங்களா, அதனால் நானும் வேகமாக போனேங்க. இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற ஆஞ்சநேயர் தாங்க இங்கே சிறப்பு. பிரம்மாண்டமாக எவ்வளோ ஹைட்டாக இருப்பாருங்க இந்த ஆஞ்சநேயர். இவரை பார்க்கும் போதே மெய் சிலிர்க்குங்க. இந்த கோபுரமும் வந்து அவரோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா அவ்வளோ ஒரு ரம்மியமான ஒரு ஃபீலிங் கிடைக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக ஒரு கதவு திறந்திருந்தது. அவரோட பாதி தரிசனம் தான் பார்க்க முடியும்னு போய் அவர்கிட்ட போய் பார்த்தா அவரோட முழு தரிசனமும் கிடைச்சிதுங்க. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு அமைதியான ரம்மியமான இடமா இருக்கும். இங்கே வந்துட்டா போகவே மனசு வராதுங்க. சரி அப்படியே சுற்றிட்டு எல்லாரையும் சுற்றி வாங்க, சீக்கிரம் நடைய சாத்த போகிறேன்னு சவுண்டு விட்டுட்டே இருந்தாங்க. நாங்களும் அப்படியே போயிட்டோம். அங்கே தீர்த்தம் வந்து கியூவில் நின்றுதாங்க. தீர்த்த கிண்ணமே காலி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக இருக்கிற தீர்த்தத்தெல்லாம் அந்த ஐயர் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்காக கொடுத்துட்டு இருந்தார். நானும் கொஞ்சம் தீர்த்தத்தை வாங்கிட்டு, சரி இதில் இருக்கிற ஒரு கட்டுமான பணிகள் இங்கே வந்து ஆஞ்சநேயர் சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு அந்த ஒரு ராமர் பிரானோட இதுவும் அந்த வரலாறுலாம் சொல்கிற மாதிரி ஒவ்வொருவோட ஆஞ்சநேயரோட சிலையெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஞ்சநேயர் பக்தராக இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்த்து போவீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ கொஞ்சம் அவசர அவசரமாக எடுக்கிறதால கொஞ்சம் ஷேக்காகி ஷேக்காகி தான் வருது. நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து அமைதியாக பொறுமையாக நின்று பார்த்துட்டு போகலாம். காலையில் நடையை திறந்து பன்னெண்டு மணிக்கு நடையை சாத்திடுவாங்க. மறுபடியும் ஈவினிங் உங்களுக்கு ஒரு நாலு மணிக்கு மேலே நடையை திறப்பாங்கங்க. அப்புறம் ஒன்பது மணி வரைக்குமே தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். மாங்காட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தால் அங்கே வெள்ளீஸ்வரரை கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா இங்கே இருக்கிற இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட பிரம்மாண்டமும் அழகும் உங்களுக்கு மெய் சிலிர்க்க வைக்குங்க. இங்கே வந்து ரொம்ப நீட்டாக அழகாக வந்து கோயிலை மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், குங்குமத்துக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம எடுத்து அழகாக வச்சுக்கலாம். அப்படியே குங்குமத்தை வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு சரி சாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு போனால் தியானா அதுக்கு முன்னாடி விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தார். பார்க்கவே சூப்பராக இருந்தது. அவரோட ஆசீர்வாதத்தை பெற நானும் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே சீக்கிரம் வாங்கம்மா வாங்கம்மான்னு வெளியே வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீனாக பெருக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வெளியே வந்து இந்த கோபுர அழகெல்லாம் பார்த்துருந்தாங்க. கோபுரமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கோயில் கட்டி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகுதுங்க. இந்த ஆஞ்சநேயர் வந்து விஸ்வரூப பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. நிஜமாவே விஸ்வரூபமாக தாங்க இங்கே காட்சி அளிப்பார். இவங்க வந்து வெளியே வந்து அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குங்க. காத்தோட்டமாக சூப்பராக இருக்கும். நம்ம ஈவினிங் டைமில் வந்து இங்கே அமர்ந்தோம்னா அங்கேருந்து போக மனசே வராதுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இங்கே வந்தாங்கன்னா வரவே வரமாட்டாங்க. ரொம்ப நேரம் ஆட்டம் போட்டு தான் வருவாங்க. அதோட மதிய டைமில் இங்கே பிரசாதம்லாம் அளிக்கப்படுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோயிலோட எட்டாம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி வந்து இந்த மந்த்து தாங்க செலிப்ரேட் பண்ண போகிறாங்க.
இங்க ஏன்னா கல்வெட்டு
அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து ரெண்டுல இருந்து பதினோராம் தேதி வரைக்கும் நிறைய கலை நிகழ்ச்சிகளாக இங்கே நடத்த போகிறதா போட்டிருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் போனீங்கன்னா விசேஷ வழிபாடு, பூஜை அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு அவரோட ஆசையை பெறலாம்.
பன்னெண்டு மணிக்கு.
இதோட நட டைமு இதெல்லாம் இங்கே இந்த போர்டில் போட்டிருக்கோம். அதையும் பார்த்துட்டு அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரியும் குட்டீஸ்ங்க இங்கே நடைய சாத்திட்டும் நாங்கள் வரமாட்டோன்ட்டு ஆட்டம் போட்டிருக்காங்க. மதியம் டைம் ஆயிடுச்சு, பசி கூட எடுக்கல போலுக்கு. எப்பயுமே இங்கே வந்தாங்கன்னா பிரசாதம் தருவாங்க, வஷினி பாப்பா அதுக்குன்னே வருவாங்க. ஆனால் இந்த டைம் நியூ இயர் எதுவுமே ஜாலி வேறு இருக்கும். அதோட எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்திருக்கிறதுனால ஹாப்பியாக இருக்காங்க வஷினி பாப்பா. அவங்க எதை சொல்ல வராங்க என்னன்னு கேளுங்க.
சொல்லு சொல்.
வசினி பாப்பா சொன்ன மாதிரி இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயராக அமையட்டும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் சரி. ம் சொல்லு.
இந்த கோயிலுக்கு போயிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.